இயக்குனர் பி வி சங்கர் இயக்கத்துல உருவாகி இருக்கும் திரைப்படம் தான் கள்வன். இதுல ஜி வி பிரகாஷ், இவானா, பாரதி ராஜா மற்றும் பலர் நடித்துள்ளனர். கள்வன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். So Kalvan is a very special project எல்லாருக்குமே. ஸோ இந்த படத்தில் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, என் மேலே நம்பிக்கை வச்சு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ப்ரொடியூசர் சார், அப்புறம் director sir and entire cast and crew and especially G V Prakash sir, அவர் கூட ஒரு கோ ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு மியூசிக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் லெஜெண்ட்ஸ் இருக்காங்க, பாரதி ராஜா சார் இருக்கார், அப்புறம் G V Prakash and Ivana and Soori, of course outstanding performance. So அதுக்கு ஈடு கொடுத்து பண்ணுறது பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எனக்கு இது பண்ண முடிஞ்சது. I'm so happy. கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம். Thank you once again.